ஆய பல கலைகள், ஆய பல கலைகள், ஆய பல கலைகள் 64.
ஆய பல கலைகள் 64 அமுதுடன் விளையாடி அரவணைக்கும் எந்த
அமுதுடன் விளையாடி அரவணைக்கும்
தாயே மீனாட்சி.
அமுதுடன் விளையாடி அரவணைக்கும் தாயே மீனாட்சி.
தருணமிதே வேளை தயை புரிவாயம்மா தாயே மீனாட்சி.
தயவுரிவாயம் தாயே மீனாட்சி.
இயலிசை நாடகம் தன்னை கொடுத்தாய்.
இயலிசை நாடகம் தன்னை கொடுத்தாய்.
பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயலிசை நாடகம் தன்னை கொடுத்தாய். இசை பாடி மகிழ்ந்திட என்னை அழைத்தாய்.
அனுதினம் உன்னை பாட என்னை அழைத்தாய் அம்மா.
உன்னை பாட என்னை அழைத்தாய் அம்மா.
அனுதினம் உன்னை பாட என்னை அழைத்தாய் அம்மா. அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை ஆசி தந்து வளர்க்கும் தாயே மீனாட்சி.
அன்பு மகள் என்னை ஆசி தந்து வளர்க்கும் தாயே மீனாட்சி.
திக்கட்டும் உனது மகள் பரவட்டும் வரமல்லும் தாயே மீனாட்சி. திக்கட்டும் உனது மகள் பரவட்டும் வரமல்லும் தாயே மீனாட்சி.
திக்கட்டும் உனது பரவட்டும் தாயே மீனாட்சி.
ஆடி மகளும் நாயகியே கருணையின் வடிவம் தானுடையே. மகளும் நாயகியே கருணையின் வடிவம் தானுடையே. செழித்து மகிழ்ந்திடே சிறந்து விளங்கிடே.
சிறந்து விளங்கிட
செழித்து மகிழ்ந்திடே சிறந்து விளங்கிடே வரமல் தாயே மீனாட்சி. கருணமிது வேலை தயை புரிவாயம்மா தாயே மீனாட்சி. அகிலமெல்லாம் ஆள்பவளே, ஆதி சக்தி உமையவளே, நீதான் துணையிருந்து எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே, உன் பாதம் சரணம் அம்மா, என் தாயே முத்தாளம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவளே, முத்தமிழே பத்தினியே, உன் பாதம் சரணமம்மா, என் தாயே முத்தாலம்மா. உன் பாதம் சரணமம்மா,
என் தாயே முத்தாலம்மா.
தாயே கண்பாரம்மா, நீயே கண்பாரம்மா, தாயே முத்தாலம்மா, நீயே கண்பாரம்மா. காதோல கருகமணி, கழுத்திலே முத்துமணி,
கருகமணி கழுத்திலே முத்துமணி,
முத்துமணி மூக்குத்தியில் முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா.
மூக்குத்தியில் உலகெல்லாம் ஜொலிக்குதம்மா.
தாயே நீயம்மா, நீயே முத்தாலம்மா, தாயே கண்பாரம்மா, நீயே முத்தாலம்மா. உலகமெல்லாம் ஆள்பவளே,
முத்தமிழே பத்தினியே.
அங்கமெல்லாம் எங்கெங்கும் ஆடி வரும் பொற்பாதம். அங்கமெல்லாம் தங்க நிறம் ஆடி வரும் பொற்பாதம். பொற்பாதம் சரணமம்மா, என் தாயே முத்தாலம்மா. பொற்பாதம் சரணமம்மா,
தாயே முத்தாலம்மா,
தாயே முத்தாலம்மா, நீயே கண்பாரம்மா.
தாயே முத்தாலம்மா, நீயே கண்பாரம்மா.
கண்ணபுர தேவியம்மா, காளியம்மா நீலியம்மா, கண்ணபுர தேவியம்மா, கண்திறந்து பாருமம்மா, கவலையெல்லாம் தீருமம்மா. கண்திறந்து பாருமம்மா, கவலையெல்லாம் தீருமம்மா. தாயே கண்பாரம்மா, நீயே முத்தாலம்மா.
தாயே முத்தாலம்மா, நீயே கண்பாரம்மா.
வாழ்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் சரணமம்மா என் தாயே முத்தாலம்மா, உன் பாதம் சரணமம்மா என் தாயே முத்தாலம்மா, தாயே கண்பாரம்மா நீயே முத்தாலம்மா, தாயே கண்பாரம்மா நீயே முத்தாலம்மா. இப்படி தெய்வத்தெல்லாம் வேண்டது எதுக்காக? எங்க மாமா இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் ரகுநாத சேதுபதியும் இந்த நாட்டு மக்களும் நாங்க 5 பேர் அக்கா தங்கச்சி இருக்கோம்.
அது ம்
ஒரே ஒரு மாப்பிள்ளை.
ஓ, 5 பேர் குடும்பம் பிள்ளையா?
ஏன் என் புருஷனுக்கு நாங்க 5 பேர் கல்யாணம் பண்ணியிருக்கோம். உனக்கே அப்ப அவ்வளவு வருத்தம்?
வாய்ப்பு இல்லை. என்ன
உனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்படுறியா? உனக்கு இந்த வருஷத்துல அவ்வளவுதான், கவலைப்படாத. நீ ராசப்பாட்டு போட்டீங்கன்னா 5 பொம்பளையில கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன செய்யறது, ஆல்ரவுண்டு வாசிக்க வந்திருக்க, என்னமோ தெரியல. எல்லாரும் நாங்க
ராஜா அப்படி போட்டால் 5 பேரும் கல்யாணம் பண்ணலாமா?
ஆமா இன்னைக்கு கல்யாணம் பண்ணலாம்ல, அதுக்காக தினம் கல்யாணம் பண்ணலாம் நினைக்காதீங்க.
ஆ
நல்ல வேலை நித்திய கல்யாணியா தினம் ஒரு கல்யாணம் பண்றதுக்கு
ஆ இந்த பொன்னாடை கடலை ஐயாக.
கடலைமா நடிக்கும் அருமை சகோதரி பத்மா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
வாங்கியிருக்கேன், பத்திரமா. பொன்னாடை இணைத்த விழா கமிட்டியாருக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம். 5 பேரை நாங்க கல்யாணம் பண்ணியிருக்கோம்னா எதுக்காக?
சரி, ஒரு ஆள
ஒரு ஆளை எதுக்காக கல்யாணம் பண்ணோம்?
எதுக்கு?
அவருடைய அழகு, அவருடைய வீரம், அவருடைய எது, அவருடைய அதிக திறமை.
ஆ ம் எது? ஓ
இந்த நாட்டின் தளபதி அவரு. சும்மாவா?
ஆ
அஞ்சாவதா எங்க மாமா என்னை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காருன்னா எப்படி அவரோட அழகை பார்த்து அவரோட
சரி, எப்படி வளவளன்னு வளர்த்துருக்காரு, வளவளன்னு வளர்த்துருக்காரு.
ஏன் இந்த வளர்த்து பத்தலையா? இப்படி வந்தாலும் பத்தலைங்கிறீங்க, அப்படி வந்தாலும் பத்தலைங்கிறீங்க. இன்னும் உங்க கொடுமை தாங்க முடியல, கண்ணுக்கே கிடைக்க மாட்டேங்கிறீங்களே.
ஆ
என்ன ஆச்சு எல்லாரும்?
குடும்பத்தாங்க முடியலன்னு 5 பேர் கட்டிட்டு அவரு என்ன குடும்பத்தில் இருக்காரு தெரியலையே.
ஐயய்ய, அவரை பத்தி அதை பத்தியெல்லாம் கவலையப்பட வேண்டியதில்லை.
ஆ ஆ அழகா.
அழகா நாங்க வச்சிருக்கோம், அற்புதமா இருக்காரு.
ஆ
அவருக்கு 5 பேரும் நாங்க வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
ம்
நல்லா சாப்பிட்டு திருப்தியா பாருங்க, வருவாரு.
ஆ
ஆள் ஒரு நான் பார்க்கணும், அழகு ஒரு நான் பார்க்கணும், இருந்த ஒரு நான் பார்க்கணும், விருந்து ஒரு நாள் சாப்பிடணும்.
ஆ ஆ
அப்படி ஒரு மனுஷன். அவரை நான் கல்யாணம்
பண்ணி ம்
பண்ணியா நல்ல வேலை கல்யாணம் செஞ்சுங்க.
ஆ
நீங்க ஒரு கல்யாணத்தை செஞ்சோம், ஆனா சந்தோஷம் செஞ்சுதானே இப்ப இருக்கோம், செஞ்சதுனால தானே இப்ப இருக்க முடியுது.
செஞ்சீங்களா? ஓ சரி.
அவரை விட்டுட்டு என்னால இருக்க முடியல.
ஆ
எப்ப பார்த்தாலும் நாட்டுல வேலை இருக்குங்கிறத தான் பாக்குறாரு தவிர 5
அவரை விட்டுட்டு எங்கிட்டு இருக்கிறது?
அவரை விட்டுட்டு எங்கிட்டு இருக்கிறது?
நாங்க அவரை வரட்டு இருக்கலாம்னு தான் பாக்குறேன். எப்ப வருவாரு அப்படின்னு தான் திறந்து வச்சிருக்கேன் கதவைங்க.
ஆ ஏது நாய் பூந்துராம. ம்.
அதெல்லாம் எந்த நாயும் அங்க வரவே வராது.
ஆ நிறைய சொறி நாயெல்லாம் நிறைய தெரியுது.
எந்த நாய்க்கு அங்க வேலையும் இல்லை. அது தெரியும், அது வாட்டில் தெரிஞ்சிட்டு போகுது. அதுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. இங்க உள்ளதுக்கே வேலையை காண அதுக்கு என்ன வேலை?
ஆ
அப்படி வருவார் வருவார்னு வழி மேல விழி வச்சு காத்திருக்கேன்.
சரி.
எப்ப வருவாரோ, எப்படி வருவாரோ, எது மேல வருவாரோ.
ம்.
இந்த தூங்கிட்டு கிடக்கிற கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. என் புருஷன் வரப்போறாரு.
ம்.
ஆமா வருவார் பின்னாலே. இப்ப நான் வந்துட்டேன்ல, அடுத்து அவர் தான் கிளப்பிக்கிட்டு இருக்கேன். அவர் கிளம்பி வந்தாரு, அம்புட்டு பேரும் கிளம்பிடுவாங்க.
ஆ வீட்டுக்கா?
ஏங்க தூங்குறவங்களாம் எந்திரிச்சு உட்காந்துருவாங்க.
அப்படியா?
அப்படி ஒரு மனுஷன் பார்க்கணும்ல.
ஆ இப்படி ஒரு அழகு.
நீங்க பாருங்க, நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்க.
ஆ
ஓஹோ, அதனாலதான் கடலையம்மா அவரை கல்யாணம் பண்ணுவீன்னு புடிவாதமா செஞ்சுச்சு போல இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
உங்களை விடவா?
யார விடுறீங்க?
உங்களை விடவா அவங்க அழகு?
வேண்டாம் தம்பி, பழக்க வழக்க வேற, தொழில் வேற. என்னை நீங்க விட்டா நீங்க எனக்கு என்ன முறை வேணும்?
இல்ல, உங்களை விடவா அவர் அழகுன்னு கேட்டேன்.
என்னை விட அழகான்னு கேட்டீங்களா?
ஆ
என்னை விட அழகுன்னு சொல்ல முடியும், ஆனா முடியாது.
ஆ ம்.
என்னதான் இருந்தாலும் அழகு இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன?
உங்க 5 பேரை விடவா?
நான் என்னையவே வேணான்றேன். நான் 4 பொம்பளையும் சேர்த்து 5 பேர்ட்ட போறேங்கிறியே.
5 பேரை விடவா அவர் அழகு?
ஏய், 5 பேர்த்த எங்கேயா விடுற நீ?
ஆ ஆ
நீ சும்மா பொட்டி வாசிக்கிறதுலயே அவரு இதுல போய் விடவா அதுல போய் விடவான்னுக்கிட்டு நாங்க எங்க விடுறது? உள்ளாலே விட முடியாம கிடக்குறோம். இங்க நேரம் இல்லை எங்களுக்கு.
ம். ஆமா ஆமா, 5 பேரை கட்டிக்கிட்டு நேரம் ஒதுக்கணும்ல.
5 பேருக்கு நாங்க எங்க போறது? நேரம். அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ,
அமுதான கவி பாடி
செய்தி சொல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ. அலையை போலே ஆலையின் மேலே உள்ள மலை மாறுதேலே ஆசையினாலே. அலையை போலே ஆலையின் மேலே உள்ள மலை மாறுதேலே ஆசையினாலே. நிலை தடுமாறுதே விழிகள் தேடுதே,
தடுமாறுதே, விழிகளும் தேடுதே. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, செய்தி சொல்லாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ.
கதையா கற்பனையா காவியமா, கண்ணா பேசும் ஓவியமா. கதையா கற்பனையா காவியமா, கண்ணா பேசும் ஓவியமா. காதலின் காவியா கலந்த ஜோதியா,
காதலின்
காரணமே நாளரை மனமே நாளரே.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ,
அமுதான கவிதா எழுதி சொல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே. அவ்வளோ ஆசை மனசுக்குள்ள இருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
வெரி குட்.
அவ்வளோ ஆசை மனசுக்குள்ள இருக்கு. நீங்கெல்லாம் பொட்டி வாசிக்க, தம்பி மிருதங்க வாசிக்க, ஆல்ரவுண்டு வாசிக்க, கண்ணனே தாளம் போட.
எதுக்கு? எதுக்கு?
என்ன ஆரம்பிச்சிட்டீங்களா? வியாபாரம் ஆரம்பிச்சிருச்சா? சரி இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் எங்கள் அக்கா தங்கச்சியை 4 பேர் வந்தாலுங்கன்னா என்ன கலகலப்புங்கிறியே, அப்படித்தான் கலகலப்பா இருக்கும். இப்போ கங்கா வீட்டில் இருந்துச்சு மறந்துட்டு வந்துட்டு. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது மாலை பொழுது மாலை பொழுது.
தேவனின் சன்னதி தேவியில் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு. கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு. இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியில் நிம்மதி ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல்ல மாலை பொழுது பொழுது. எங்க அக்காளுக வந்தாலும் வருவாளுக, வந்தாளுக நான் வந்து கடலையம்மா தேடிட்டு போனேன்னு சொல்லுங்கப்பா கொஞ்சம்.
சரி.
மறக்க மாட்டீங்களே. சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி.
என் கண்மணியே என் கையில் வந்த பூந்தோட்டமே, கண்ணே என் பொன்மணியே தினம் இங்கு வரும் நீரோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடினேன், இல்லாத நேரம் நான் தேடினேன், வாடி வாடி நானும் ஆசாயே ராசா கண்ணே, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோடு ஒன்னா நின்னு தினம் உன்னை எண்ணி சின்ன பொண்ணு.
மாலைக்கு மாலை ஏ மாமன் பொண்ணு சேலை, அழைக்கும் மேல வாசத்தினால சேலைக்கு மேல நான் சேர்ந்திருக்கும் சேலை, கட்டுங்க வாழ கொட்டுங்க பூ நீ கூறும் போல இனி வேறேது வேலை. ஏ மாம போல தினம் சேரும் மாலை, ஒண்ணு தாங்க கூற சேலை, காலம் சேர்ந்தது மாலை மாத்தம், காதல் கதை சொல்லி போதையேற்றம். வாடி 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 என் கண்மணியே, என் கையில் அந்த பூந்தோட்டமே, பொன்னே கண்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நினைச்சு பார்த்தா இனிக்கும் பார், கண்ணுக்குள் என்ன நான் கட்டி வச்ச பாரு, அழைத்ததாரு பிரித்ததாரு தேனோட பாலோ தினம் நான் ஊத்த வேணும், பூவாலவானோ அது போயாட வேணும், இனிமேல என்ன வேணும், நாளும் பொழுதெல்லாம் ஒண்ணு நினைக்கிறேன், தனிய படுத்துத்தான் சுகமா ரசிக்கிறேன், ராஜா ராணி போல. கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன், வாடி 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 ஆசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோடு எல்லாம் என்ன தினம் உன்னை என்ன சின்ன பொண்ணு.